ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மழைக்கு திரும்ப காலி ஆயிடுச்சுல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சாரிங்க, எண்ணெய் ஊற்றிட்டேன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு, மழையும் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல. குழந்தைங்கள புளி சாதம் செய்கிறேங்க. புளி சாதம் செய்துட்டு நேற்று நம்ம வில்லிவாக்கம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தோம். கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காவா? பாப்பா இது பேர் வேற என்னமோ சொல்கிறா. ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்க, இது முழு கத்திரிக்காவா அது போட்டு மசாலா ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்றதை மசாலா போட்டிருக்கேன். மசாலா போட்டு வச்சுருக்கேன். புளி சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எதை சமைக்கிறோமோ இல்லையாங்க, எதை சமைக்கிறோமோ இல்லையாங்க, சுடு தண்ணியை சமைச்சிக்கிட்டே இருக்குது. சுடு தண்ணி வச்சாதான் வேலை ஆகும், இல்லைன்னா ஒன்றும் வேலை ஆகாது. சாதம் வச்சுக்கலாம். கிச்சன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பாப்பாங்களை அனுப்பிட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம், ஓகேவா? என்ன செய்யறதுனே தெரியலங்க. சாம்பார் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மழைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்னு சொல்லிட்டு புளி சாதம் செஞ்சிடலாம், அது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல புளிப்பா, அதனால புளி சாதம் செய்கிறேன். புளி சாதம் செய்துட்டு அந்த கத்திரிக்காய் வந்து வறுத்துடலாம். சாம்பார் இருக்குது, தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். தண்ணியில் கை வைக்கவே முடியலங்க, ரொம்ப சில்லுன்னு இருக்குது தண்ணி. அதனால் அவங்களும் பாத்திரத்தை தேய்க்கிறதும் சும்மா அழுக்கு பண்ணி போட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் குளிர்துன்றாங்க. சரி, அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் பாத்திரம் செலவாகிற மாதிரி மட்டும் சமைச்சிக்கலாம் நம்ம. நிறைய எண்ணெய் என்னடா தோசை ஊத்துறேன் இட்லி ஊத்துறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு குரல், நைட் தான் தோசை சாப்பிட்டோம், இப்போ இட்லி வேணும்னு சொல்லிட்டு ஒரு குரல் வந்தது. சரி, அந்த குரலுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுப்போமே அப்படின்ட்டு தோசையிலேருந்து இட்லிக்கு ஜம்ப் ஆயாச்சு. அது ஒரேடியாக ஊற்றி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் கொஞ்சம் வேலை மிச்சம் இல்லை. அதுக்குள்ளே போய் தலை வாரிட்டு வந்துடலாம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? மழையில் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சேஃபாக இருங்க. வெளியில் போகும்போது வரும்போதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தான், நமக்கு நாமே சொல்லிக்கணும் ரொம்ப சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு. நேற்று வச்ச சாம்பார் இருக்குது, முருங்கைக்காய் சாம்பார். சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி இட்லி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். பாயில் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
மறுபடியும் சொல்லு.
பாயில் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
இப்போ காட்டுனது.
இப்போதான் சாதம் ஊட்டிருக்கும் போது நான் பண்ணுறது. என்ன கிழமை இன்னைக்கு?
மண்டே.
ஏய், 1ஆம் தேதி இன்னைக்கு. ஓ.
ஸ்டார் கட்டணும்.
ஸ்டார் கட்டணும். கிறிஸ்மஸ் வந்தாச்சு, 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயாச்சு. பாட்டே பாடிட்டாங்க, கிறிஸ்மஸ் பாட்டே.
பாவம், காலை இவ்வளோ மழை பெய்யுது, வேர்த்து விறுவிறுத்து போயிட்டாங்களாப்பா.
சாம்பார் எப்படி? ஆமாம்.
ம்.
சாம்பார் சூடாக.
ஷார்ட்ஸுக்கு எதுவுமே இல்லையாம்மா?
ரெடியாம்மா லஞ்ச் பாக்ஸு?